Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு january மாசம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் மாசம்தான் இந்த தை மாசம். இப்படிப்பட்ட தை மாசத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளைக்கு நமக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்னே சொல்லலாம். நமக்கு எப்படி ஆடி மாசத்தோட வெள்ளிக்கிழமை விசேஷமானதாவும் சக்தி வாய்ந்ததாவும் இருக்கோ, அதே மாதிரி தை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுதான். அந்த வகையில நாளைக்கு தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம நினைச்ச காரியம் நிறைவேறதுக்காகவும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே நீங்கி வறுமை நீங்கி பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நாளைய நாள்ல நாம ஏத்தி வைக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு தீபங்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டு தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபத்தை நீங்க ஏத்தி வச்சா கூட போதும், உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். பொதுவா இந்த தை மாசத்தோட வெள்ளிக்கிழமைகள்ல நாம அம்மன் வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், சுபகாரியங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொன்னா நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டியும் விலகும், வறுமை நீங்கும். நம்ம வாழ்க்கை நல்ல முன்னேற்ற பாதையில போறதுக்கு இந்த தை மாசத்தோட வெள்ளிக்கிழமைய நீங்க தவற விடாதீங்க. இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே உங்களால முடிஞ்ச அளவுக்கு எளிமையான வழிபாடுகளையோ பரிகாரங்களையோ நீங்க செய்யுங்க. அந்த வகையில நம்ம சேனல்லையுமே நாளைக்கு தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமையில பணவரவு அதிகரிக்கிறதுக்கு பீரோல எழுதி வைக்க வேண்டிய ஒரு பரிகார முறையை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். சரி, இப்ப நாம நாளைக்கு ஏத்தி வைக்க வேண்டிய அந்த ரெண்டு தீபங்கள் என்னன்னு பார்க்கலாம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ரெண்டு தீபத்துல ஏதாவது ஒரு தீபத்தை நாளைக்கு நீங்க ஏத்தி வைக்கணும். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் ஏத்தி வைக்கலாம். ஆனா பெண்கள் இந்த தீபத்தை ஏத்தி வைக்கிறது நல்லது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாய் இருந்தா இந்த தீபத்தை நாளைக்கு நீங்க ஏத்தி வைக்க வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த தீபத்தை நாளைக்கு நீங்க ஏத்தி வைக்க கூடாது. நாளைக்கு இந்த தீபத்தை ஏத்தி வைக்க முடியாதவங்க வேற எப்பெல்லாம் ஏத்தி வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல இந்த தீபங்கள்ல ஏதாவது ஒன்ன நீங்க ஏத்தி வைக்கலாம். எந்த நேரத்துல இந்த தீபங்களை ஏத்தி வைக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு, நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்தி வைங்க. பிரம்ம முகூர்த்த நேரம்னா காலையில நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம். சாதாரண நேரத்துல நம்ம ஒரு வழிபாடை செய்யறத காட்டிலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு ரெண்டு மடங்கா நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா சுக்கரஹோரை நேரம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமையில இந்த சுக்கரஹோரை நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கு. நைட்டு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு குறிப்பிட்ட நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல கூட இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைக்கலாம். இப்ப நான் சொன்ன மூன்று நேரங்கள்லயும் ஏத்தி வைக்க முடியாதவங்க வேற எப்பெல்லாம் ஏத்தி வைக்கலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். காலையில ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க ஏத்தி வைக்கலாம். அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் நீங்க ஏத்தி வைக்கலாம். சரி, முதல் தீபம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கல்லுப்பு தீபத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆனா இப்ப நான் சொல்ற முறைப்படி இந்த கல்லுப்பு தீபத்தை நீங்க ஏத்தி வச்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எங்க போச்சுன்னே தெரியாத அளவுக்கு காணாமல் போகும். கஷ்டமும் வறுமையும் நீங்கி அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இதுக்கு தேவையான பொருள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கல்லுப்பு தான் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா விளக்கை ஏத்தி வைக்கிறதுக்கு அகல் விளக்கும் திரியும் நல்லெண்ணெய்யோ நெய்யோ நமக்கு தேவைப்படும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. எச்சில் படாத தட்டா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டுல கல்லுப்பை நீங்க பரப்பி வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு மேல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டார் கோலத்தை மஞ்சள் தூளால போட்டுக்கோங்க. நடுவுல குங்குமத்தால நீங்க ஒரு புள்ளிய வச்சுக்கோங்க. இத சிவசக்தி சிம்பல்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சிம்பல்னே சொல்லலாம். இந்த ஸ்டார் கோலத்துக்கு நடுவுல அகல் விளக்க வச்சு அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி பஞ்சு திரியோ நூல் திரியோ போட்டு தீபத்தை நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த தீபம் கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்து எரியணும். இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வச்சுட்டு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதுக்கு சீக்கிரமே ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிஞ்சதுக்கு அப்புறமா ஒண்ணு தானாவே குளிரட்டும், அப்படி இல்லைன்னா நீங்க குளிர வச்சிருங்க. இந்த கல்லுப்பு அகல் விளக்கு இது எல்லாமே அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே இந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அடுத்தடுத்த வழிபாடுகள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீர்ல கரைச்சு விட்டுருங்க. இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த கல்லுப்பு தீபத்தை நீங்க ஏத்தி வச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். அடுத்ததா இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற ரெண்டாவது தீபம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை தீபம் தான். இதுலயும் ஒரு சின்ன சூட்சமமான முறைய உங்களுக்கு நான் சொல்றேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்க செய்யும் போது உங்க வீட்டுல அல்ல அல்ல குறையாத பண வரவு ஏற்படும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்.
இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எச்சில் படாத பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அகல் விளக்கு தேவைப்படும். ஆறு வெற்றிலைகள் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத வெற்றிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலைய நல்லா தண்ணீர்ல அலசிட்டு ஈரம் இல்லாம சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் பேஸ்ட் தான் நமக்கு தேவைப்படும். இந்த வெற்றிலையில நாம ஒரு வார்த்தைய எழுத போறோம். அப்படி எழுதுறதுக்கு நமக்கு மஞ்சள் பேஸ்ட் தேவைப்படும். ஒரு சின்ன கிண்ணத்துல மஞ்சள் தூளை எடுத்துக்கிட்டு பன்னீரையோ தண்ணீரையோ வச்சு பேஸ்ட் மாதிரி குழச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய சுத்தம் பண்ண வெற்றிலையில ஊதுபத்தி குச்சியையோ மாதுளம் பழத்தோட குச்சியையோ மருதாணி குச்சி, துளசி குச்சி இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்தி அந்த மஞ்சள் பேஸ்ட தொட்டு வெற்றிலையில ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும். ஸ்வஸ்திக் சின்னம் நாலு திசைகள்ல இருந்தும் நேர்மறை ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். ஆறு வெற்றிலையிலையும் ஆறு ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க தனித்தனியா வரைஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தட்டுல வெற்றிலைய ரவுண்டா அடுக்கி வச்சுக்கோங்க. விசிறி மாதிரி அடுக்கிக்கோங்க. வெற்றிலையோட காம்பு பகுதி தட்டுக்கு உள்ள இருக்கிற மாதிரியும் வெற்றிலையோட நுனி பகுதி தட்டுக்கு வெளியில இருக்கிற மாதிரியும் விசிறி மாதிரி ரவுண்ட் ஷேப்ல அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆறு வெற்றிலைகளுக்கும் நடுவுல அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தையும் வடக்கு அப்படி இல்லைன்னா கிழக்கு பார்த்த மாதிரி நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரியட்டும். அதுக்கப்புறமா அது தானாவே மலையேறட்டும். அப்படி இல்லைன்னா நீங்க குளிர வச்சிருங்க. இந்த தீபத்தையும் ஏத்தி வச்சுட்டு மனசார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா சனிக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த அகல் விளக்கை எடுத்து நீங்க சுத்தம் பண்ணிட்டு மற்ற வழிபாடுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இப்போ நாளைய நாள்ல ஏத்தி வைக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு தீபங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது ஒரு தீபத்தை மட்டுமாவது நீங்க ஏத்தி வைக்கிறதுக்கு பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.